அழகை பாருங்கள் முருகன் அழகை பாருங்கள் அவன் ஆனந்தமாய் காட்சி தரும் அழகை பாருங்கள் தங்க ரதம் அசைந்து வரும் அழகை பாருங்கள் முருகன் சிங்காரமாய் கொழுவீருக்கும் அழகை பாருங்கள் காலமெல்லாம் துணை இருக்கும் அழகை பாருங்கள் முருகன் காவடியில் ஆடி வரும் அழகை பாருங்கள் அழகை பாருங்கள் முருகன் அழகை பாருங்கள் அவன் ஆனந்தமாய் காட்சி தரும் அழகை பாருங்கள் கருணையே முருகன் பாருங்கள் நம் கவலை எல்லாம் தீர்க்க வரும் அழகை பாருங்கள் சண்முகமாய் ஒளி வீசும் அழகை பாருங்கள் முருகன் சங்கடங்கள் தீர்த்து வைக்கும் அழகை பாருங்கள் அழகை பாருங்கள் முருகன் அழகை பாருங்கள் அவன் ஆனந்தமாய் காட்சி தரும் அழகை பாருங்கள் ஆரோகரா என்று சொல்லி பாட்டு பாடுங்கள் அவன் ஆனந்தமாய் காட்சி தரும் அழகை பாருங்கள் வேலும் மயிலும் துணையனவை அழைத்து பாருங்கள் முருகன் வேலை எடுத்து ஆடி வரும் அழகை பாருங்கள் அழகை பாருங்கள் முருகன் அழகை பாருங்கள் அவன் ஆனந்தமாய் காட்சி தரும் அழகை பாருங்கள் குன்று தோறும் ஆடி வரும் குமரன் பாருங்கள் அவன் கன்று போல துள்ளி வரும் ஆட்டம் பாருங்கள் பழத்துக்காக சண்டை போட்ட பாலன் பாருங்கள் முருகன் பண்டாரமாய் வந்து நிற்கும் கோலம் பாருங்கள் அழகை பாருங்கள் முருகன் அழகை பாருங்கள் அவன் ஆனந்தமாய் காட்சி தரும் அழகை பாருங்கள் பொட்டியிலே ஜடை இருக்கும் அழகை பாருங்கள் முருகன் உள்ளங்கையில் வேலிருக்கும் அழகை பாருங்கள் நெற்றியிலே நீர் இருக்கும் அழகை பாருங்கள் அந்த வெற்றி வெடி வேலன் வரும் அழகை பாருங்கள் அழகை பாருங்கள் முழுகன் அழகை பாருங்கள் அவன் ஆனந்தமாய் காட்சி தரும் அழகை பாருங்கள் உண்டியலில் பணமில்லையா இல்லையா செந்தில் நாயகா உனக்கு ஆண்டவா ஏன் என்று கேட்டு பார்க்கச் சேர்ந்து வாருங்கள் முருகன் எல்லாத்துக்கும் சிரித்து நிற்கும் அழகை பாருங்கள் அழகை பாருங்கள் முருகன் அழகை பாருங்கள்